கடலில் ஆடும் கப்பல்களை கலங்கரை விளக்கம் கரை சேர்க்கும். கடலில் ஆடும் கப்பல்களை கலங்கரை விளக்கம் கரை.
பதவியும் எளிதாய் துறந்தவர் யார்? அவர்தான் கலைஞர் அஞ்சுகச் செல்வர்.
தமிழக முதல்வர் அவர்களின் ஆசி பெற்ற வேட்பாளர், வெற்றி வேட்பாளராக இந்திய கூட்டணி சார்பாக உதயசூரியன் சின்னத்தில் இங்கு நம் மத்தியில் வாக்கு சேகரிக்க வந்து தமிழக முதல்வர் அவர்களின் வெற்றி வேட்பாளர் அருமை அண்ணன் தங்க தமிழ்ச்செல்வன் அண்ணன் அவர்களுக்கு இந்த அங்க நிக்கிற அக்காவெல்லாம் அங்கிட்டு வாங்கல ஏன் வரவேற்பளித்த சகோதர சகோதரிகளுக்கும் தாய்மார்களுக்கும் முதல்ல நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். வாழ்த்துக்களையும் பாதம் பணிந்து தெரிவிச்சுக்கிறேன். இந்த சோழவந்தான் பேரூராட்சியில ஒரு நிமிஷம் சத்யா, சோழவந்தான் பேரூராட்சி தேர்தலே இல்லாம இருந்துச்சு, அடிப்படை தேவையிலே பூர்த்தி ஆகாம இருந்துச்சு. இந்த பாலம் கட்டுறதுக்கு எத்தனை தடவை வந்திருப்பேன், எத்தனை அக்கா மாரு என்கிட்ட சொல்லியிருப்பாங்க, அவங்க வீட்டு முன்னாடி தோண்டி போட்டிருக்காங்க தோண்டி போட்டிருக்காங்க. இதுல இருக்க குடிநீர் எல்லாத்தையும் சேர்த்து இப்ப பதினாலு கோடி ரூபா அலாட் ஆயிருக்கு. இந்த பாலத்தையும் திறந்துட்டோம். வேற என்ன உங்களுக்கு செய்யணுங்கக்கா? நீங்க என்ன என்கிட்ட கேட்டீங்க, நான் என்ன செய்யல? இப் சாக்கடை இல்லையா? சரி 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 சரிக்கா சரிக்கா. இப்ப இப்ப அதான் அதான் அப்போ சரிங்கக்கா, அதைத்தான் அவங்க சொல்லிட்டாங்க. அத பசும்பொன் நகர் முழுதும் சாக்கடைய ரோடும் இப்போதைக்கு செய்ய முடியாது. என்ன காரணம் சொல்றேன் அக்கா, ஒரு நிமிஷம் நான் சொல்றதை கேட்டு நீங்க அப்புறம் பேசுங்க. ஒரே விஷயத்த பத்து பேர் சொன்னாலும் அதான், சாக்கடை இல்ல, குடிநீர் ரோடு இல்ல, லைட் லைட் இப்ப போட்டிருக்கான். உங்க தெருவுக்கு லைட் இல்லைன்னா லைட் போடுறதுக்கு ஏற்பாடு பண்றேன், இருங்க நான் சொல்றேன். குடிநீர் திட்டத்தை அக்கா அக்கா நான் பேசுறேன், கொஞ்சம் வாங்கிட்டு பேசு, நீங்க பேசுறீங்க இல்லைன்னா நான் பேசுறேன். குடிநீர் திட்டம் வர்றதுனால, குடிநீர் திட்டம் குழாய் பைக்கு பைப்பு பதிக்க போறதுனால ரோடும் சாக்கடையும் கட்ட முடியாது.
நான் சொல்லிட்டு போறேன் கிடையாது, தினம் ஊருக்கு வர்றேன். எனக்கா குடிநீர் பைப்பை முதல் பதிச்சுட்டு அது மேலதான் ரோடும் சாக்கடையும் கட்டும். முதல்ல குடிநீர் அத்தியாவசிய தேவை முன்னுரிமை கொடுத்து பதினாலு கோடி ஐம்பது லட்ச ரூபா வேலை ஆரம்பிச்சிட்டாங்க. உங்க வார்டில் ஆரம்பிக்கலன்னாலும் ஆரம்பிக்க சொல்லிடுவோம். எந்த பக்கம் ஆரம்பிக்கிறாங்க தெரியல. ஆரம்பி ஆர்எம்எஸ் காலனில ஆரம்பிச்சிருக்கிறாங்க, ஆரம்பிச்சு செஞ்சிருவோம். அந்த இந்த பணியை வந்து ஒரு வருஷத்துக்குள்ள தமிழக முதல்வர் முடிக்க சொல்லியிருக்காரு. முடிச்சோன்ன உங்களுக்கும் வாடிப்பட்டி பேரூராட்சிக்கும் ரோடும் ரேஷன் கடை வந்து இருங்கா. இங்க இருந்த ஆலங்கோட்டாரத்துல வந்து ரேஷன் பொருள் வாங்கிட்டு போயிருந்தாங்க. அவங்களுக்கு பார்ட் டைம் கடை திறந்து கொடுத்துட்டோம். அதனால அவங்க அங்கேயே வாங்கிக்கிறாங்க. இங்க இருக்க ரேஷன் கடையை நீங்க இப்ப எங்க கேக்குறீங்க? உள்ள உள்ள இருக்க கடையை என்னோட நிதியிலேயே நான் கட்டித்தரேன். இப்பதான் சொல்லியிருக்கேன். இந்த விஷயமே என்கிட்ட யாருமே சொன்னது கிடையாது. சொல்றது என்னோட நிதியிலேயே நான் ரேஷன் கடை கட்டுறதுக்கு ஏற்பாடு பண்ணி தரேன். சரி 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 சரி. பால்வாடி திட்டத்துல எழுதி கொடுங்க, பேரூராட்சியில் எழுதி கொடுங்க. இதுல எது முக்கிய தேவையோ அதை முக்கிய தேவையை கருத்துல கொண்டு அதை செய்யறேன். பால்வாடின்றது ரொம்ப தேவையான ஒண்ணு. இது அண்ணன் வெற்றி பெற்றாருன்னா ரெண்டு திட்டத்தையும் சேர்த்து செய்யறதுக்கு எனக்கும் ஒரு எம்எல்ஏ நிதின்ற மூணு கோடி தான், மித்த திட்டத்துல தான் கொடுத்து எல்லா வேலையும் பேரூராட்சிக்கு வாங்கிட்டு இருக்கிறான். அண்ணன் ஜெயிச்சாருன்னா எம்பி நிதியும் சேர்த்து பயன்படுத்துவோம். சோழவந்தான் தொகுதியில சோழவந்தான் மட்டும் ஹெட் குவார்டர், இங்க முன்னுரிமை கொடுத்து அனைத்து வேலையும் செஞ்சுட்டு இருக்கிறோம். அது உங்க எல்லாருக்கும் தெரியும். இருந்தாலும் மேலும் முன்னுரிமை கொடுத்து அக்கா சொன்ன அத்தியாவசிய தேவைகளையும் நானும் அண்ணனும் வெற்றி பெற்ற உடனே, இந்திய கூட்டணி வெற்றி பெற்ற உடனே நிறைவேற்றும் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி அண்ணன் அவர்கள் உங்கள் மத்தியில் வாக்கு சேகரிப்பார்.
என்னது என்னது? இல்ல இல்ல வாங்க, இறக்குமா இறக்குமா. வாங்காதவங்க கை தூக்கு. எத்தனை பேரு? மொத்தம் பத்து பேர் இருக்கீங்க. பத்து பேர் இருக்கீங்க. இருக்கட்டும் இருக்கட்டும். சோழவந்தான் பகுதியைச் சேர்ந்த பெரியோர்களே, தா தாய்மார்களே, வாக்காளர் பெருங்குடி மக்களே, நடைபெற இருக்கின்ற நாடாளுமன்ற தேர்தலில் உங்களுடைய பொன்னான வாக்குகளை உதயசூரியன் சின்னத்தில் வாக்களித்து என்னை வெற்றியடை செய்ய வேண்டுமா உங்களை அன்போடு வேண்டி கேட்டுக்கிறேன். சட்டமன்ற உறுப்பினர் உங்களுக்கு வேண்டிய திட்டமெல்லாம் கொடுக்குறோம்டாரு. மகளிர் உரிமை தொகை கிடைக்காதவங்க ஓட்டு போட்டு தங்கத்தமிழ்ச்செல்வன் ஜெயிச்ச உடனே இதே இடத்துக்கு வரேன், எனக்கு திண்ணையில உட்கார்றேன், அதிகாரி வருவாங்க, மனுவை கொடுங்க, ஆயிரம் ரூபாய் வாங்கி தரேன். இப்ப ஓட்டு போடலாம்ல, சந்தோஷமா சொல்லுங்க. அப்புறம் நான் சின்ன பிள்ளையில இருந்து கேட்கிறேன், இந்த சோழவந்தால இந்த ட்ரெயினை நிப்பாட்டுக்கப்பா, ட்ரெயினை நிப்பாட்டுக்கப்பா நம்மளும் சொல்லி பார்க்குறோம், எவனும் நிப்பாட்டுறது மாதிரி தெரியல. இந்த தடவை நம்ம தான் மத்தியில் ஆட்சி அமைக்க போறோம். எல்லா ட்ரெயினையும் இங்க நிப்பாட்டுறதுக்கு ஏற்பாடு பண்ணுவோம். பலமா கை தட்ட மாட்டேன் பண்றீங்க.
நம்ம தான் ஆட்சி அமைக்க போறோம். இப்ப சொன்னார்ல, இந்த பாலத்தவே நம்ம சட்டமன்ற உறுப்பினர் தான் கட்டி கொடுத்திருக்காரு. நம்ம ஆட்சி செல்வேன் சண்டை போட்டு நிப்பாட்டி போடுவோம் இல்ல, நம்பலாம்ல? அப்ப ஒட்டு மொத்தமா உதயசூரியனுக்கு போடலாமா? நம்பலாமா? ஜெயிக்கலாமா? ஆமாதா, இறக்கப்படுகிறதா ஐயா? வெயில்ல மட்டும் நீங்க சந்தோஷமா நிக்கிறீங்க, சந்தோஷம். இன்னும் சிலிண்டர் விலை ஐநூறு ரூபாய்க்கு கொடுக்க போறோம், பெட்ரோல் விலை எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு கொடுக்க போறோம், ரெண்டாயிரம் ரூபாய் மிச்சமாக போகுது. ரைட்டு, சிலிண்டர் குறையுது. உங்க வீட்டு பிள்ளை உங்களுக்காக உழைக்கக்கூடிய தங்க தமிழ் செல்வனுக்கு உதயசூரியன் சின்னத்தில் வாக்களித்து என்னை வெற்றியடை செய்ய வேண்டும் அன்போடு கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம். நமது சின்னம் வெற்றியின் சின்னம். நன்றி.